ஆஸ்ட்ரோ டிவி வீவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என்னுடைய மதிப்பும் மரியாதையும் கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் நாம் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். மார்ச் நான்கு முதல் பத்தாம் தேதி வரைக்கும் உண்டான பலன்களை பார்க்கவிருக்கிறோம். கும்பம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதும் எப்படி இருக்கும்னு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு உடனே வந்து சேரும். இந்த வாரம் உங்களுக்கு வெற்றி வாரமாகவும், நீங்கள் நினைத்த காரியம் நடந்தேறும் வாரமாகவும், பண வரவும் அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் வாரமாகவும் இருக்க வேண்டும் என்று நான் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இந்த மார்ச் மாதத்தின் முதலாவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் கும்பம் ராசியில் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் மகர வீட்டில் அமர்ந்திருக்கிறார். புதன் கும்பம் ராசியில் இருக்கிறார். மார்ச் ஏழாம் தேதி மீனத்திற்கு இடம் மாறுகிறார். மேசத்தில் குரு சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் மகர ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கே.